Hi friends, today நம்ம அவர் கிச்சனில் 3:30 வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோயிலுக்கு போகிறோங்க. நானும் பாப்பாவும் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். ஹெல்மெட்லாம் போட்டாச்சு, வண்டியை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ரெண்டு பேரும் ஹெல்மெட் போட்டாச்சு. போட்டு பார்த்திங்கன்னா கிளம்பிட்டோம் கோயிலுக்கு. எந்த கோயிலுக்கு போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சென்னையில் உள்ள பாடியில் ஒரு சிவன் கோயிலுக்கு போக போகிறோம். சிவன் கோயிலோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருவல்லீஸ்வரர் கோயில். அந்த கோயில் எதுக்கு ஃபேமஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, சாப விமோசனம் தரும் சிவன் கோயில்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எனக்கு ஒரு 2-3 டைம் இந்த கோயிலுக்கு போகணுன்னு இருந்தது. ஆனால் என்னால் போக முடியல, தடை வந்துருச்சு. ஆனால் சொன்னவங்களும் சொன்னாங்க, கோயில் போகிறது ரொம்ப கஷ்டம், போனால் கண்டிப்பாக தடை வரும், ஆனாலும் நீங்கள் போங்க, ஒரு டைம் போயிட்டு பார்த்துட்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. கோயிலோட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா,
சாப விமோசனம் தரும் டெம்பிளுங்க இது. நமக்கான சாபம் அது என்ன எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. நமக்கு யாருன்னா கொடுத்த சாபமாக இருக்கலாம், நம்ம முன்னோர்கள் சாபிச்ச சாபமாக இருக்கலாம், தெரியாத பெரியவங்க வாயிலேருந்து வர சாபமாக இருக்கலாம். அது என்ன சாபம்னு எனக்கு சொல்ல தெரியல. அந்த மாதிரி எந்த வகையான சாபம் இருந்தாலும் அதுக்கு விமோசனம் தரக்கூடிய ஒரே டெம்பிள் இங்கே சென்னையில் இருக்கிற இந்த சிவனோட டெம்பிள் தாங்க. அதனால் ஒரு டைம் நீங்கள் இங்கே வந்து பாருங்கள். உங்களுக்கு சின்னதாக எதனா சேஞ்சஸ் இருந்தால் கூட நீங்கள் வந்து தொடர்ந்து கண்டினியூ பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இது என்னோடய நம்பிக்கை, முழுக்க முழுக்க இது என்னோடய தனிப்பட்ட நம்பிக்கை, சரிங்களா? உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் நீங்கள் போங்க, ஒரு டைம் போயிட்டு பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. கோவிலோட நேம் இப்போ தான் சொல்லியிருந்தேன், திருவல்லிதயம்
திருவனோட டெம்பிளுங்க. ஃபஸ்ட் டைம் போகிறேன். நானே சென்னையில் தான் இருக்கேன், ஆனால் நானே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். வந்தாச்சு, கோயிலுக்கு வந்துட்டோம். நானும் பாப்பா வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்ப்பீங்க, திருவலிதாயம் இந்த டெம்பிளோட நேமு. எனக்கு உள்ள டெம்பிள் உள்ளே போயிட்டு வீடியோ எடுக்க விருப்பம் இல்லை. அது ஏன்னு எனக்கே தெரியல. மற்ற அது வரைக்கும் எடுத்துகிட்டு போனால் அதுக்கப்புறம் எனக்கே விருப்பம் வரல, வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அது ஏதோ ஒரு உணர்வு, சரி வேணாம். நான் இது வரைக்கும் வெளியே மட்டும்தான் எடுத்தேன். உள்ளே மூலவர் இதுவெல்லாம் நான் எடுக்கலைங்க. ஆனால் யாரும் எதுவும் சொல்லலை, வீடியோ எடுக்க வேண்டாம் அப்படிலாம் சொல்லலை. ஆனால் எனக்கு எடுக்க விருப்பம் இல்லை. போனேன், சாமி பார்த்தோம், திருப்தியாக சாமி கும்பிட்டோம், வந்தோம். பாப்பாவும் சொன்னாங்க, ரொம்ப நல்லா இருந்ததுமா, ஏதோ ஒரு பாசிட்டிவ் வைபாக இருந்தது, நல்லா இருந்ததுன்னு சொன்னாங்க. பார்த்தோம். அந்த கோயில் பார்த்திங்கன்னா நிறைய புறாக்கள்லாம் இருக்குதுங்க அந்த கோயிலில்.
அப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய புறாக்கள் இருக்குது. இங்கே ஆப்போசிட்டில் உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரில. அது வந்து பிரம்மா கோயில். பிரம்மா ஒரு ஒரு சன்னதி அப்படியே உள்ளே தனித்தனியாக இருக்குது. பிரம்மா கோயில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த எப்படி சொல்லுவாங்க, அந்த 9 நவ இது இருக்குல்ல, அது இருந்தது. அதையும் போயிட்டு பார்த்துட்டு வந்தோம். அதுக்கப்புறம் அன்னதானம் வாங்கலான்னு வந்தோம். அன்னதானம் மீன்ஸ் கடையில் கேஷ் கொடுத்து வாங்குறது தான். தீந்துடுச்சுன்னாங்க. புளியோதரை பாப்பா புளியோதரை கேட்டாங்க. போனால் தீந்துடுச்சுன்னாங்க. சரி தீந்துடுச்சு, ஓகே நம்ம கோயிலை வந்து சுற்றி வந்துட்டு கிளம்பிடலாம். கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருந்தோம், கிளம்பிடலான்னு வந்துட்டோம். இந்த சைடு பார்த்தாக்கா எங்களுக்கு அப்போ தான் தெரிஞ்சு நிறைய புறா இருந்ததுங்க. நிறைய பேர் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அங்கே நிறைய புறாக்களுக்கு நம்மளும் அரிசி அந்த மாதிரி கொடுக்கறதா இருந்தால் கொடுக்கலாம். பாப்பா ஃபோட்டோ மட்டும் எடுக்க சொன்னாங்க. போயிட்டு ஃபோட்டோ எடுத்தோம். எடுத்துகிட்டு சரி நாங்கள் கோயிலை வந்து ஒரு சுற்று சுற்றிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு, கிளம்பிட்டோம். வெளியே வரலாம், பிரசாதம் வாங்க முடியலையேன்னு ஒரு கவலையோடு வந்தேன். பார்த்தா வெளியே இருந்து அன்னதானம் கொடுத்துட்ருந்தாங்க. கூப்பிட்டு கூப்பிட்டு அதுவும் அன்னதானம் கொடுத்தாங்க. வாங்க வந்து அன்னதானம் வாங்கிக்கோங்க, தண்ணி குடிச்சிட்டு போங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி போயிட்டு அன்னதானம் மட்டும் வாங்கிட்டு நானும் பாப்பாவும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டு தண்ணியை குடிச்சிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இந்த கோயிலுக்கு போகிறது என்னோட முழு முழு என்னோட தனிப்பட்ட ஒரு நம்பிக்கைங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க கண்டிப்பாக வாங்க. எனக்கும் வேறு ஒருத்தவங்க சொன்னாங்க, அதில் எனக்கு ஒரு நம்பிக்கை வந்தது. சரி போய் தான் பார்ப்போமே, ஏன்னா மனுஷன் கஷ்டம் இல்லாத மனுஷன் உலகத்தில் யார் சொல்லுங்கள், யாருமே கிடையாது. இங்கே போனால் நமக்கு ஒரு விமோச்சனம் கிடச்சிடாதா, அதில் ஒரு தீர்வு கிடச்சிடாதா, அந்த மாதிரி நம்பிக்கை உள்ள ஒரு சாதாரணமான ஒரு மனுஷி தான் நான். நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு ஒரு செடி ஒரு ஒரு மரம் இருந்தது. அந்த மரத்துக்கிட்டே இந்த மரம் வந்து என்னென்னத்துக்கு யூசேஜு, இந்த மரத்தோட பயன்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு மரத்தோட பேர் மற்றும் அதோட யூசேஜ் எல்லாமே போட்டிருந்தாங்க. அதுவும் ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருந்ததுங்க கோயில். ரொம்ப ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. வர வர வரணும்னு ட்ரை பண்ணுறேன். அந்த கடவுளோட விருப்பம் எப்படின்னு தெரியல. வரத்துக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணுவேன்.
கருப்பாயிடுச்சு.
நானும் பாப்பாவும் ரொம்ப நல்லா இருக்குதுமா வரேன்னு சொல்லியிருந்தாங்க.
கருப்பாயிடுச்சு.
உள்ளே வந்து பார்த்திங்கன்னா கற்பூரம் ஏற்றுறதுக்கு அலௌடு கிடையாது. கற்பூரம்லாம் ஏற்றக்கூடாது சொல்லிட்டாங்க. விளக்கு மட்டும்தான், விளக்கு வந்து வெளியே ஏற்றணும். இந்த விளக்கு ஏற்றியாச்சு, கிளம்பியாச்சு. இப்போ நாங்கள் சரி போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். இந்த புறா தாங்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நம்ம கரெக்டாக கிட்டே போகும்போது எல்லாமே அட்டன் டைமில் பறக்குது. அதை கேட்டிருந்தேன். பிரசாதம் இல்லைங்க தீந்துடுச்சின்னு சொன்னாங்க. நான் வரும்போது பார்த்திங்கன்னா கூட்டம் ரொம்ப கம்மியாக இருந்தது. நான் போயிட்டு சாமியை பார்த்துட்டு ரிட்டர்ன் வரும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ கூட்டம். இந்த கோயில் தாங்க.
கிளம்பிட்டோம். சாமியை பார்த்தாச்சு, கிளம்பிட்டோம். நல்லபடியாக சாமி தரிசனம் கிடச்சிது. ஒரு பாசிட்டிவ் வைபோடு வெளியே போகிறேன் இந்த நேரம். இனிமேல் வர நாள் எல்லாம் நல்லதாகவே இருக்கும். நடக்கிறது எனக்கு மட்டும் இல்லை, இதை பார்க்குற ஒவ்வொருத்தருக்குமே எல்லாமே இனிமேல் நல்லது தாங்க. பக்கத்தில் வந்து ஒரு டெம்பிள் ஒன்று இருந்ததுங்க. ஒரு ஊர் காவல் தேவதைன்னு சொல்லிட்டு ஒரு டெம்பிள் இருந்தது. அது போனேன். அது வந்து க்ளோஸ்டு பார்த்திங்கன்னா 11:30க்கெலாம் க்ளோஸ் ஆகிடுமா. சரி நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் இனிமேலும் தொடர்ந்து உங்களுக்கு வரும். சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறை குறை எதுவாக இருந்தாலும் வீடியோஸில் தெரியப்படுத்துங்க. ஓகேங்களா? வீட்டுக்கு வந்தாச்சு, நம்ம நல்லபடியாக திரும்பி வந்தாச்சு. பாய். ஓகே, ரொம்ப நன்றிங்க அனைவருக்கும்.